கிருஷ்ணன் பாடல். கண்ணனை கூப்பிடு குழல் கொண்டு வருவான், கண்ணனை கூப்பிடு கொடையொன்று தருவான், கண்ணனை நம்பு நலம்பல புரிவான், நண்பனை போல் அவன் நிழல் போல் தொடர்வான். கண்ணனை காணும் கண்கள் கண்கள் காணாதவரின் கருங்கள் கருங்கள். கண்ணனின் பார்வை கருணை பார்வை, கன்னியர் மனதை கவரும் பார்வை. ஆவணி பொன்னால் ரோகிணி நன்னால் அவதரித்தான் கண்ணன் மேதினி நன்னால். ஆயர் பாடியில் ஆண்களும் பெண்களும் ஆடினர் பாடின ஆனந்த திருநாள். மேனியில் சேரள்ளி பூசுவதழகு, கைவிரல் ஓசை இசை தரும் அழகு. அஞ்சனம் தீட்டிய கண்கள் அகலகு, அகன்ற நெத்தியின் புஷ்டியின் வடிவு. பவளவாய் மின்னும் பற்கள் அழகு, அடி வைக்கும் பாதம் அதைவிட அழகு. சிறையினில் இருட்டில் பிறந்தாய் கண்ணா, உலகில் ஒளியன தேவகி மைந்தா. தாமோர கண்ணா வருவாய் தவழ்வாய், பரம மக்களை கவர்வாய் கவரம். கார்குயில் வடிவினில் காலையில் வருவாய், மார்கழி பனியில் மார்கழி வருவாய். கலவரம் செய்தார் கௌரவரன்று, அவர்களை வென்றாய் போர்க்களம் சென்று. கலவரம் செய்தார் கௌரவரன்று, அவர்களை வென்றாய் போர்க்களம் சென்று. முன்கை பிடித்து பாண்டவர் வென்றார், ஒரு கை கொடுத்தால் நானும் வெல்வேன். கார்குயில் வடிவினில் காலையில் வருவாய், மார்கழி பனியில் மாலையில் வருவாய். கடல் போல் கவலை வந்தது கண்ணா, அவள் போல் சிரித்தது அதுவும் ஒன்னா. வராத கவலை வந்தது மீண்டும், வராத வண்ணம் காத்திட வேண்டும். அங்கம் துளசி ஆசை விரட்டி, கடைசி பாதம் சரணம் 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 கிருஷ்ணா சரணம். ஹரி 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 ஸ்ரீ கிருஷ்ணா சரணம். திருமலை வாழும் பெருமாள் சரணம், ஸ்ரீரங்கம் வாழும் ரங்கா சரணம், ஸ்ரீரங்கம் வாழும் ரங்கா சரணம். வில்லிபுத்தூராலும் ஆண்டாள் சரணம் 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 சரணம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.